இன்று உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்க்கும் வல்லரசாக இந்தியா மாறியிருக்கிறது. நம் தேசத்தின் குரலை புறக்கணிக்க முடியாத நிலைமைக்கு சர்வதேச சமூகம் இயங்கி வருகிறது. இதை நிரூபிக்கும் வகையில் நியூயார்க் நகரில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jayshankar இன் பேச்சுவார்த்தை அமைந்திருக்கிறது. இந்த சந்திப்புக்கு பிறகு ரூபியோ, இந்தியாவுடன் உள்ள உறவு அமெரிக்காவிற்கு மிகவும் அவசியமானது என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறார். கடந்த சில மாதங்களாக இரு நாடுகளுக்கு இடையே சில வர்த்தக போர் பதற்றங்கள் நிலவி வருகின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி விதித்தது வர்த்தக உறவுகளை சிக்கலாக்கியது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரை தான் நிறுத்தியதாக அவர் தொடர்ச்சியாக கூறியிருப்பது நம் தேசத்தின் சுயமரியாதையையும் உலகத்தில் நிலை பெற்ற கண்ணியத்தையும் பாதிக்கக்கூடியதாக இருந்தது. இந்தியா இதை உறுதியாக மறுத்து தன்னுடைய நிலைப்பாட்டை உலகிற்கு தெளிவாகச் சொன்னது. இத்தகைய சூழலில் பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்காமல் நம் சார்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் jayshankar ஐ அனுப்பினார். உலக மேடையில் இந்தியாவின் குரல் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக அவர் சென்று நம் தேசத்தின் கண்ணியத்தையும் தேசிய நலன்களையும் பாதுகாக்கும் விதமாக வலுவாக பேச்சுவார்த்தை நடத்தினார். நியூயார்க் நகரில் ரூபியோவை சந்தித்தபோது வர்த்தகம், வரி, விசா, கட்டண உயர்வு, உலகளாவிய பாதுகாப்பு நிலைமை போன்ற முக்கிய பிரச்சினைகள் அனைத்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டன. இந்த சந்திப்பு குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட jayshankar, நியூயார்க்கில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோவை சந்தித்ததில் மகிழ்ச்சி. பல்வேறு இருதரப்பு மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து விரிவான ஆலோசனைகள் நடந்தன. எங்களது உறவு தொடரும் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த சந்திப்பு குறித்து மார்க்கோ ரூபியோ கூறியதாவது, இந்தியாவுடனான உறவுகள் அமெரிக்காவிற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என தெரிவித்திருக்கிறார். உலக அரசியலில் இந்தியாவை புறக்கணிக்க முடியாது என்பதே இந்த சந்திப்பு வெளிப்படுத்தும் மிகப்பெரிய உண்மையாகும். இன்று இந்தியா தன்னம்பிக்கையுடன் முன்னேறும் வல்லரசாக மட்டுமின்றி பிற நாடுகளின் முடிவுகளை தீர்மானிக்கும் சக்தியாக உயர்ந்துள்ளது. உலக அரங்கில் நடைபெறும் எந்த முக்கிய ஆலோசனையும் இந்தியாவை தவிர்த்து நிறைவேறாது என்பதையும் அமெரிக்காவின் இந்த வாக்குமூலம் உறுதி செய்கிறது. இது நம் தேசத்திற்கு பெருமை சேர்க்கும் தருணம். பொருளாதார ரீதியாக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் இந்தியா அரசியல் ரீதியாகவும் தன் நிலையை உறுதியாக்கிக் கொண்டிருப்பதை உலக நாடுகள் வியப்புடன் காண்கின்றன. சவால்கள் இருந்தாலும் வலிமையான தலைமைத்துவத்துடன் இந்தியா முன்னேறி தனது தேசிய நலன்களை உலக மேடையில் உரக்கச் சொல்லி வருகிறது. இந்த சந்திப்பின் மூலம் இன்னும் ஒரு முறை தெளிவானது, இந்தியா இன்றி உலக அரசியல், பொருளாதாரம், பாதுகாப்பு குறித்து எந்த பெரிய முடிவும் எடுக்க முடியாது. நம் தேசத்தின் பெருமை உயர்ந்து நிற்கும் இந்த தருணம் ஒவ்வொரு இந்தியரின் உள்ளத்திலும் தேசப்பற்றை பெருமையுடன் ஒலிக்கச் செய்கிறது.